வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட குரல் கொஞ்சம் கம்மி இருக்கும், அதை பொறுத்துக்கோங்க. இந்த திரைப்படத்தில் நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அது எல்லாமே இரண்டாம் பட்சம். இந்த திரைப்படத்தை பற்றி நான் இந்த இடத்துல ஏதாவது பேசணும் அப்படின்னா என்ன ஒன்று அப்படின்னா, காத்திருப்பை பற்றி ரொம்ப முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே நம்மளோட வாழ்க்கைக்காக, நம்மளோட தொழிலுக்காக, நம்மளுடைய லட்சியங்களுக்காக உழைக்கிறோம். 100% உழைக்கிறோம். அதில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை, நமக்குமே அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் காத்திருப்பு இருக்கா? ஒரு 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 இடத்த, ஒரு விஷயத்தை அடையறதுக்கு ஒரு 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 குறிப்பிட்ட காலம் அதற்காகும் அப்படின்ற அந்த காத்திருப்பு இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. அதில் குறிப்பாக நண்பனோட விஜய் மில்டனாக இருக்கட்டும், நண்பர் ஆண்டனியாக இருக்கட்டும், விஜய் ஆண்டனியா சாராக இருக்கட்டும், இதில் எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வாழும் ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு ஒரு பெரியாராக இருக்கிற நம்ம சத்யராஜ் சார் இணைந்தது ஒரு ஒரு அற்புதமான விஷயம். சரத் சார், மேகா, எவ்ரிபடி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொறுமையான அந்த காத்திருப்பு அப்படின்றதுக்கு உதாரணம் இரண்டு நபர்கள். ஒன்று தனஞ்சயன் சார், இன்னொன்று Kamal Bora sir. Because not only they invest on the product, they really literally waited for the result with all the pains and pressures. அது எல்லாத்தையும் பண்ணி இந்த ஒரு படத்தை ஒரு கலெக்டிவாக, நண்பன் சொன்ன மாதிரி எத்தனையோ difference of opinion with each other, எவ்வளவோ டிபேட்ஸ் அண்ட் ஆர்கியூமெண்ட்ஸ் இருந்தாலும் they are collectively no targeted one particular success. அது விஜய் மில்டன்லேருந்து விஜய் ஆண்டனி சார்லேருந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு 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 தரமான வெற்றி படம். வெற்றி படம் அவங்க எல்லாருக்குமே பழக்கம் தான். விஜய் ஆண்டனி சார்லேருந்து எல்லாருக்குமே வெற்றி படங்கள் என்பது இந்த குழுவில் இருக்கிற ஒவ்வொருக்குமே பழக்கமான விஷயம்தான். ஆனால் ஒரு தரமான ஒரு வெற்றி படம் அமையணுன்றதுல ஒவ்வொருக்கும் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டும் டைமும் கொடுத்து காத்திருந்து இந்த ப்ராடக்டை இன்னைக்கு இந்த மழை பிடிக்காத மனிதன்ன்றதை இன்னைக்கு உங்கள் முன்னாடி, பத்திரிகையாளர் முன்னாடியும் மீடியா முன்னாடியும் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு Including all the assistant director and each and every technician work and suffered and gone through a lot of obstacles பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். உங்கள் எல்லாரோட ஒத்துழைப்பும் எல்லாரோட ஆதரவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் நிற்கிறதுக்கு இந்த இயற்கையும் உங்களையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் இங்கே வந்திருக்கு, thanks for coming and supporting us. So நம்ம பண்ணுற எல்லா படமும் ஆப்வியஸ்லி ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும் நமக்கு. பட் மழை பிடிக்காத மனிதனை பற்றி சொல்லணுன்னா எனக்கு ஷூட்டிங் டேஸ் தான் ரொம்ப ஞாபகம் வரும். ஏன்னா நிறைய லொக்கேஷன்ஸ் போனோம், நிறைய கஷ்டமான சீன்ஸ் இருந்தது. பட் அது கூட அந்த செட்டில் ஒரு எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஹாப்பினஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு செட். லைக் ஜென்ரலாக நான் 7 o'clock எழுந்துக்கணும், அந்த செட்டுக்கு போகணுன்னா நான் ரொம்ப லைக் ஆப்வியஸ்லி எனக்கு I'm not a morning person, but இந்த செட்டுக்கு போகும்போது I was very very happy. And அதுக்கு நிறைய பேரை thank பண்ண வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஏடிஸ், ரியலி அவங்க எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க and they help you in every situation. So thank you உங்கள் எல்லாருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் I got an opportunity to work with amazing actors and N producers, thank you so much, and of the technicians, everybody who worked on the film, and mainly Vijay Antony sir, Vijay Milton sir. Like work wise நான் நிறைய கற்றுக்கிட்டேன் உங்ககிட்ட இருந்து, but you all are such great human beings and people. Like நீங்கள் எல்லாரையும் you treat everybody equally and அந்த பாசிட்டிவிட்டி அண்ட் அந்த குட் வைப் settle it was always there because of both of you. Thank you இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. I hope I get to work with you again. Thank you all.